Hallelujah, praise the Lord. உங்கள் யாவரும் இந்த காலை வேளையிலே இயேசு கிறிஸ்து நாமத்தில் வாழ்த்துகிறேன். தேவனுடைய வார்த்தையாகிய ஆசீர்வாத மன்னா மூலமாக உங்களை சந்திப்பதிலே மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். பிரியமானவர்களே, கர்த்தருடைய வார்த்தை இந்த காலை வேளையிலே நம் உள்ளத்தை அறிந்தவராய், நம் சூழ்நிலைகளை அறிந்தவராய், இப்பொழுது நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிற உங்களுடைய நிலைமையை அறிந்தவராய் கர்த்தர் பேசுகிறார். காரணம், நாம் இன்றைக்கு எல்லா சூழ்நிலையை விட கர்த்தருடைய வார்த்தை கவனிக்க வேண்டும். அவர் நமக்கு சொல்லுகிற வாக்குத்தத்தத்தை கவனிக்கும் பொழுது அந்த வாக்குத்தத்தங்கள், அவருடைய வார்த்தை நம்மை ஒருபோதும் ஏமாற்றாது, மாறாது. காரணம், கர்த்தர் மாறாதவர், சொன்னதை நிறைவேற்ற வல்லவராக இருக்கிறார். இந்த கால வேளையில கூட கர்த்தர் நமக்காக ஒரு தீர்க்க தரிசன வார்த்தையை பேசுகிறார். பாருங்கள், ஆதியாகமத்தின் புஸ்தகம் இருபத்தி ஓராம் அதிகாரம் பத்தொன்பதாம் வசனத்தை வாசித்து பாருங்கள். தேவன் அவளுடைய கண்களை திறந்தார். அப்பொழுது அவள் ஒரு தண்ணீர் துறவை கண்டு போய் துருத்தியிலே தண்ணீர் நிரப்பி பிள்ளைக்கு குடிக்க கொடுத்தாள். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. பிழைக்கச் செய்கிற தேவனாய் ஆகாருக்கு வெளிப்படுகிறார். ஆபிரகாமை நம்பி அவர் வீட்டிலே பிள்ளையோடு தங்கியிருந்தவளுக்கு ஒரு சூழ்நிலை மாறி அவளை ஆபிரகாம் அனுப்பிவிடுகிறான். அந்த வேளையில் அவள் கையில் இருந்தது ஒரே ஒரு துருத்தி தண்ணீர், கொஞ்சம் தண்ணீர் மாத்திரமே. பிள்ளையை கூட்டிக் கொண்டு வனாந்திரத்தில் ஓடிக்கொண்டிருக்கும் பொழுது தண்ணீர் செலவழிந்து பிள்ளை அழுகிற சத்தத்தை கேட்க, பிள்ளை சாவதை விரும்பாமல் அவள் தூரமாய் சென்று அவள் தேவனை நோக்கி பார்க்கிற நேரத்திலே ஆண்டவர் அவள் கண்களை திறக்கிறார். இந்த காரியத்தில் மூன்று விதமான மாற்றத்தை ஆகாருக்கு கொடுக்கிறார். முதலாவது கண்களை திறக்கிறார், இரண்டாவது நீரூற்றை காண்பிக்கிறார், மூன்றாவது கர்த்தர் பிழைக்கச் செய்கிறார், வழியை காட்டுகிறார். ஹல்லேலூயா. நம்முடைய வாழ்க்கையிலும் கூட எத்தனையோ சூழ்நிலையில தள்ளப்பட்டவர்களாய், ஒதுக்கப்பட்டவர்களாய், ஆகாதென்ற கல்லை போல, காலியான கற்சாடியை போல நம்முடைய வாழ்க்கை மற்றவருக்கு முன்பாய் காணப்படலாம். எங்கு திரும்பினாலும் வனாந்தரம் இருக்கலாம். எல்லா பணமும் எல்லா சொத்துக்களும் எல்லா மேன்மைகளும் இழந்து போனவர்களாக இருக்கலாம். ஒருத்தருமே நம்மை தேடி வராத சூழ்நிலை இருக்கலாம். நம்மிடத்தில் நன்மை பெற்றவர்கள் கூட இன்றைக்கு நம்மை தேடி வராமல் நன் நமக்கு விரோதமான தீமையை செய்து கொண்டிருக்கலாம். கவலைப்படாதிருங்கள். இப்பொழுது கர்த்தர் இந்த வனாந்தரத்திலும் ஆண்டவர் மூன்று விதமான மாற்றங்களை நமக்கு கொடுக்கிறவராயிருக்கிறார். முதலாவது, வனாந்தரத்திலேயும் ஆண்டவருடைய திட்டம் மாறாது. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. உங்க மேல ஒரு திட்டம் இருக்கிறது, குடும்பத்தின் மேல், பிள்ளைகள் மேல் திட்டம் இருக்கிறது. ஆகவே தான் ஆண்டவர் உங்களை பின்தொடர்ந்து வருகிறார். எத்தனை வனாந்தரத்தில் ஓடினாலும் அவர் திட்டம் உங்களோடு தான் இருக்கிறது. ஹல்லேலூயா. இரண்டாவது பாருங்கள், குறைவான சூழ்நிலையின் மத்தியிலும் அவர் பிழைக்கச் செய்வார். ஹல்லேலூயா, மடிந்து போவதில்லை. பிரச்சனைகள் போராட்டங்களில் மடிந்து போகாமல் அவர் பிழைக்கச் செய்வார். தைரியமா இருங்க, அவரை நம்புங்கள், அவர் வார்த்தை விசுவாசியுங்கள். கடைசியாக பாருங்கள், வனாந்தரமான வழியா இருந்தாலும் நமக்கு வழி தெரியாத நிலைமையிலும் அவர் வழியை காட்டுவார். கண்களை மூடி ஜெபிக்கலாமா? உங்கள் வாழ்க்கையில் ஒரு அற்புதம் நடக்கப் போகிறது. உங்களுக்கு ஒரு வழியை திறப்பார். இதுவரை உங்கள் கண்களுக்கு மறைக்கப்பட்டிருக்கிற ஆசீர்வாதங்களை இனி திறக்கும்படி, அதை காண்பிக்கும்படி, அதை பார்க்கும்படி செய்வார். ஜெபிப்போமா? நல்ல பிதாவே, உம்முடைய நாமம் மகிமைப்பட இந்த காலை வேளையில பிழைக்கச் செய்கிறவராய் வெளிப்பட்டவரே, ஆகாருடைய வாழ்க்கைக்கு ஒரு பெரிய நீரூற்றாய் வெளிப்பட்டு அவள் கண்களை திறந்து அவள் எல்லா கடைசி கட்டத்திலும் அவளை சந்தித்து சந்ததியை பிழைக்கச் செய்து வாக்கு பண்ணினபடியே ஆசீர்வதித்தது போல இந்த காலை வேளையில ஜெபிக்கிற அத்தனை குடும்பத்தையும் ஒப்பு கொடுக்கிறேன். ஒவ்வொருடைய வனாந்திரம், ஒவ்வொருடைய கண்ணீர், தனிமை, துக்கம், பாடு, வேதனை, இழப்புகள், ஆண்டவரே போராட்டமான நிலைமைகள் எல்லாத்தையும் இழந்து நிற்கிற, தனிமையில நிற்கிற, வேதனையில் நிற்கிற ஒவ்வொரு வாழ்க்கையும் கர்த்தர் ஆசீர்வதியும். கர்த்தர் இப்பொழுது ஆவிக்குரிய கண்களை, மனக்கண்களை திறப்பீராக. எந்தெந்த விதத்தில் பாவத்தின் நிமித்தம், சாபத்தின் நிமித்தம், பிசாசின் போராட்டத்தின் நிமித்தம் அந்த வனாந்திரத்திலே ஆண்டவர் நீர் ஒரு நீரூற்றாகிய ரட்சிப்பை கொடுத்து இந்த குடும்பத்தை விடுவிப்பீராக. கண்களை திறப்பீராக. ஆசீர்வாதமான நீரூற்று உண்டாவதாக. அதோடு கூட வனாந்திரத்தில் உம்மை நம்பி இருக்க, விசுவாசமாயிருக்க உதவி செய்வீராக. பிழைக்கச் செய்கிற ஆண்டவர் தேவன் இப்பொழுது இருக்கிற குறைவில்லாததற்கு நடுவிலும் பிழைக்கச் செய்து தொடர்ந்து நிறைவை காண செய்யும். ஆண்டவர் வனாந்திரமாக இருந்தால் எங்கு செல்வது, என்ன செய்வது என்று ஆண்டவர் திகைத்து நின்றால் வழியை காண்பித்து ஆசீர்வதியும், தொடர்ந்து நடத்தும் கிருபை பாராட்டும். கல்வாரி சிலுவையில் எங்களுக்காக ஜீவனை கொடுத்து எங்களை பிழைக்கச் செய்த தேவனுடைய வல்லமை இப்பொழுது ஒவ்வொருவரை தொட்டு விடுவிக்கட்டும், சுகமாக்கட்டும், அற்புதம் செய்யும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம், மகிமைப்படுத்தும் ஜீவனுள்ள நல்ல பிதாவே. ஆமேன், ஆமேன், ஆமேன். God bless you. தொடர்ந்து பிழைக்கச் செய்வார். எல்லா சமயத்திலும் அவரை நம்புங்கள். ஆமேன்.